உலகெங்கும் வாழும் தமிழர்களின் உள்ளங்களில் நீங்காத இடம் பிடித்து தமிழ்நாட்டின் இன்றைய வளர்ச்சிக்கு வித்திட்டு ஐம்பது ஆண்டு கால மகத்தான மக்க ஐம்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் மகத்தான மக்கள் இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டிக்காத்து தமிழகத்தை தனித்துவமிக்க மாநிலமாக செயல்படுத்தி செதுக்கி எடுத்து எனது ஆருயிர் தாத்தா முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களை வணங்குகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலும் தொண்ணூத்தி ஆறிலும் தலைவர் கலைஞர் அவர்களாலும் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஆறில் இன்றைய நமது முதலமைச்சர் அவர்களே தான் வகித்த இந்த பொறுப்பை மன்னார்குடி மண்ணின் மக்கள் பிரதிநிதியான எனக்கு வழங்கியதற்கும் எனது பாச வழங்கியிருக்கும் எனது பாசமிகு தலைவர் தனது அயராத உழைப்பினாலும் அசராத தன்னம்பிக்கையினாலும் தமிழக அரசியலில் தனித்தடம் பதித்த திராவிட மாடல் அரசின் மாசற்ற ஈடு இணையற்ற முதலமைச்சராகவும் ஒவ்வொரு நாளும் புதிய மக்கள் நலத் திட்டங்கள் மூலம் ஒட்டுமொத்த இந்தியாவின் பெரும் மதிப்பை பெற்று உலக நாடுகளும் தனது திட்டங்களை பின்பற்றும் அளவிற்கு ஒரு தனித்துவமிக்க தலைவராக வரலாற்று வரலாற்றில் உயர்ந்து நிற்கும் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் திராவிட நாயகன் அவர்களையும் வணங்குகிறேன். எனது அரசியல் வழிகாட் வாழ்க்கையில் பல ஆலோசனைகளை வழங்கி அரசாங்க செயல்பாடுகளில் எனது ஆசிரியர்களாக திகழும் மாண்புமிகு அவை முன்னவர் மற்றும் மூத்த அமைச்சர் பெருமக்களை வணங்குகிறேன். கல்லூரி பருவம் முதல் இன்று வரை எனது நண்பராகவும் சகோதரராகவும் திகழ்ந்து திராவிட சித்தாந்த உரையாடல் மூலமாகவும் விவாதங்களின் மூலமாகவும் தனக்கே ஒரு கலைஞர் பாணி பேச்சாற்றல் மூலமாகவும் அரசியல் வழிகாட்டியாகவும் கழகத்தின் தொடர் வெற்றிகளில் பெரும் பங்காற்றி உடன்பிறப்புகளின் அனை அன்பை பெற்று இன்று இளம் தலைவராக உயர்ந்து நிற்கும் நமது மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களை அவர்களையும் இன்று எனது எனக்கு பேசுவதற்கு ஒரு மணி நேரம் ஒதுக்கி தருவேன் என்று என்று
எந்த உறுதியும் சொல்லலையே. ஒரு மணி நேரத்துக்குள்ள நாலு பேரும் முடிச்சிருக்கேன்.
என்று அமர்ந்திருக்கும் எனது மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களுக்கும் எனது தந்தையாக மட்டுமல்லாமல் கலைஞர் அவர்களின் தலைவர் கலைஞர் அவர்களின் அசைக்க முடியாத பக்தனாக இருந்து தனது பாதை மாறா பயணத்தின் மூலம் உடன்பிறப்பே என்ற ஒற்றை ஒற்றை வார்த்தைக்கு முழு அர்த்தத்தையும் புரிய வைத்து எனது புரிய வைத்த எனது தந்தையார் உள்ளிட்ட எனது குடும்பத்தினர் அனைவருக்கும் எனது அரசியல் பயணத்தில் பயணத்தின் போது துணை நின்ற மறைந்த முன்னாள் அமைச்சர் எனது ஆருயிர் அண்ணன் திரு அழகு திருநாவுக்கரசு அவர்களையும் முன்னாள் நகர்மன்ற தலைவர் மாமா பழமணி அவர்களையும் இன்றும் கழகத்துக்கு மிகப்பெரிய வலு சேர்த்துக் கொண்டிருக்கும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ராஜமாணிக்கம் அவர்களையும், எனது அருமை அண்ணன் தலையாமங்கலம் பாலு அவர்களையும், வீரா கணேசன், ஞானசேகரன், தனராஜ் அவர்களையும், கழகத்தின் அனைத்து செயல் வீரர்களுக்கும், அதே போல எனது ஆருயிர் மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கும் எனது வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மூன்று முறை தொடர்ந்து என் மீதும் கழகத்தின் மீதும் நம்பிக்கை வைத்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஹேட்ரிக் வெற்றியை தந்த எனது பெருமை வாய்ந்த மண்ணை மின்னும் மண்ணை தொகுதி மக்களுக்கும் தோழமை கட்சி நண்பர்களுக்கும் எதிர்வரிசையில் அமர்ந்திருக்கும் எனது எனது கட்சி அனைத்து கட்சி மாண்புமிகு உறுப்பினர்களுக்கும் எனது மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, இங்கே நமது உறுப்பினர்கள் சிலர் பேசுகையில் ஒரு சில கருத்துக்களை இங்கே கோரிக்கைகளாகவும் சில கருத்துக்களாகவும் இங்கே பதிவு வைத்தார்கள். அது குறித்து ஒரு வரிகள். திரு எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் பேசும்பொழுது துறைக்கு நிதி குறைக்கப்பட்டுள்ளது குறைக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். உங்கள் அக்கறைக்கு மிகுந்த நன்றி. அது இன்னும் கொஞ்சம் அழுத்தமா நம்ம நிதித்துறை அமைச்சர் அவர்களிடம் நீங்கள் சொல்வீர்கள் என்று நான் நம்புகிறேன். ஆனால் நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். நிதித்துறை அமைச்சர் இந்த இந்த பொறுப்பை அலங்கரித்தவர். எனவே அவர் எனக்கு எனது வழியெல்லாம் முழுமையாக புரிந்தவர் அவர் என்ற முறையில் இந்த நிதிக்கு நிதி ஒதுக்கும் பொழுது இங்க சப்சிடி தான் பெருமளவு சப்சிடி தான் கொடுக்கிறோம். அது தேவையான போது எந்தெந்த நிறுவனங்கள் வருகின்றனவோ அவர்கள் வரும்போது இன்சென்டிவ்ஸ் கொடுக்கிறோம். இப்ப இன்சென்டிவ்ஸ் கொடுக்கும் பொழுது நிறுவனங்கள் வரும்போது கேட்கும் போதெல்லாம் கொடுக்கும் மாபெரும் தலைவராக முத்தமிழர்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் பிள்ளையாக எனது மாண்புமிகு நமது திராவிட நாயகன் நமது முதலமைச்சர் அவர்கள் திகழ்கிறார். எனவே தொழில்துறைக்கு அள்ளி அள்ளி வாரி வாரி வழங்கி கொண்டிருப்பதால் தான் இன்று தொழில்துறை இவ்வளவு வளர்ந்திருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். புதிய அதே போல லாஸ்ட் இயர் ஜிம்முக்கு, போன வருஷம் ஜிம்முக்கு வந்து ஒரு நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கணும். ஸோ அதுவும் இந்த முறை வந்து குறையுது. ஸோ ஆக இந்த இந்த ஒரு காரண காரணத்தினால்தான் இந்த நிதி குறைப்பு. அதே போல கோட்ரேஜ் நிறுவனம் என்ன செய்து என்ன என்ன செஞ்சுட்டு இருக்கு, அதோட டெவலப்மெண்ட் எப்படி இருக்குன்னு கேட்டீங்க. டிசம்பர் மாதத்தில் அந்த கோட்ரேஜ் நிறுவனத்தின் அந்த தொழிற்சாலை உற்பத்தியை துவங்கும் என்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியை இங்கே உங்க அவையின் பேரவைத் தலைவராக தெரிவித்துக் கொள்கிறேன். அதை தாண்டி அதே கோட்ரேஜ் நிறுவனம் சீக்கிரமாக வெகு விரைவில் தஞ்சை தரணியில் பாமாயில் உற்பத்தியில் இறங்கவிருக்கிறார்கள் என்ற செய்தியும் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். இவி சார்ஜஸ், இவி பொறுத்தவரை எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை எப்படி நீங்க ஊக்கப்படுத்துறீங்க என்று கேட்டீங்க. அதற்கு குறிப்பாக இன்னும் சார்ஜஸோட அவைலபிலிட்டி, இன்னும் charging facility availability all over Tamil Nadu உருவாக்க வேண்டும். அதை முனைப்புடன் இந்த துறை செய்து வருகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் உத்தரவின்படி ஒரு ஸ்கிராப்பிங் பாலிசியும் அரசின் கவனத்தில் இருக்கிறது. எனவே அதுவும் வரும்போது இன்னும் கொஞ்சம் ஊக்கப்படுத்தும். அதே போல நமது சாத்தூர் ரகுராமன் அவர்கள் என்னை நேர் நேரிலே சந்தித்தார். ஆலங்குளம் பிளான்ட் வந்து நீங்க ஸ்லோ டவுன் ஆகுது அதுன்னு கொஞ்சம் வருத்தப்பட்டார். அப்படியெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, நீங்க கவலையே வேண்டாம். ஆலங்குளமும் சரி அரியலூரும் சரி, இன்னும் அங்கே உற்பத்தியை பெருக்குவதற்கான வேலைகளை இந்த அரசு செய்து கொண்டு இருக்கிறது. நீங்க கவலைப்படாமல் இருங்கள். அதே போல நீங்க அந்த நிலத்தை கொடுத்ததற்கு நீங்கள் உங்க உங்க குடும்பத்தினர் இந்த நிலத்தை கொடுத்ததுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த லைட்டர் மேட்டர் கேட்டீங்க நீங்க, அதை அதை பொறுத்தவரை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தான் முதல் முறை ஒன்றியத்துக்கு ஒரு கடிதம் எழுதி அதன் பிறகுதான் ஒன்றியம் அதை கவனத்தில் எடுத்து அந்த லைட்டர் நம்ம நம்ம தீப்பெட்டி தொழில் தொழிலாளர்களின் நலனை பாதுகாத்த ஒரு மாபெரும் முதலமைச்சராக, தலைவராக, குடும்ப தலைவராக இன்று நமது முதலமைச்சர் அவர்கள் திகழ்கிறார். இப்போ வரது வந்து கொஞ்சம் நிறைய இன்ஃபில்ட்ரேஷன் இருக்குன்னு சொல்றாங்க. நிறைய அதாவது ஒரு தவறான முறையில நிறைய புதிய லைட்டர்லாம் உள்ள வருதுன்னு சொல்றாங்க. அதையும் தடுக்கணும் என்று நீங்க கேட்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக அரசு அதை கவனத்தில் கொள்ளும். அதே போல பல எம்எல்ஏஸ் நீங்க வந்து சிப்காட் கேட்டிருக்கீங்க. இங்க இங்க இன்று காலை முதல் பலரும் இங்கே வந்து பல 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 சிப்காட்டுகளை புதிதாக உருவாக்க வேண்டும் என்று கேட்டிருக்கீங்க. அனைவரும் அந்தந்த பகுதியில விவசாய பெருங்குடி மக்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நிலத்தை எடுத்து தந்தால், அண்ணன் அண்ணன் அவர்களுக்கு நிச்சயம் எடுத்து தந்தால் நிச்சயமாக அங்கே புதிய சிப்காட்டுகளை உருவாக்குவதற்கான பணியை இந்த அரசு செய்யும். நமது MLA அண்ணன் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்கள் பேசுகையில் இந்த என்டிடி ஸ்கில் ட்ரைனிங் சென்டர் என்னாச்சுன்னு கேட்டிருந்தீங்க. அதற்கு கன்ஸ்ட்ரக்ஷன் ஏற்கனவே ஆரம்பிச்சாச்சு. அந்த பணிகளும் விரைவில் முடிக்கப்படும். சூளகிரியில இண்டஸ்ட்ரியல் ஹவுசிங்கான பணியும் டிஎஃப்ஆர் வந்து கோரப்பட்டு அந்த பணியும் இங்கே துவங்கி இருக்கிறது என்ற அந்த செய்தியை இங்கே தெரிவித்து, மாண்புமிகு மாண்புமிகு உறுப்பினர்கள் பலரும் வைத்த பல கோரிக்கைகளும் இந்த அரசு கனிவுடன் பரிசீலித்து வருகிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் பார்வையில் உள்ளது என்பதை கூறி, மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, நவீன தமிழகத்தின் சிற்பி முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் தொலைநோக்கு சிந்தனையில் இந்தியாவில் பிற மாநிலங்களுக்கு முன்பே தமிழகத்தில் மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை அடித்தளம் அமைக்கப்பட்டது. அதில் மிக முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னாம் ஆண்டில் தமிழகத்தில் முதல் சிப்காட் தொழிற்பேட்டை உருவாக்கும் பணியை தொடங்கினார் தலைவர் கலைஞர் அவர்கள். இதன் மூலம் தமிழகத்திற்கு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி உறுதி செய்யப்பட்டது. இன்று முதல் இன்று வரை அன்று முதல் இன்று வரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை சொல்றான், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை ஏறத்தாழ இருபத்தி நாலு சிப்காட் பூங்காக்கள் உருவாக்கப்பட்டன. அதாவது ஐம்பது ஆண்டுகளில் இருபத்தி நாலு சிப்காட் பூங்காக்கள் அமைக்கப்பட்டன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நமது விடியலாட்சி பிறந்த பிறகு நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் கனிவான பார்வைக்கு சென்ற பிறகு தொழில் வளர்ச்சிக்கு அவர் கொடுத்த முக்கியத்துவ முக்கியத்துவத்தினால் திராவிட மாடல் அரசின் மூலம் மூன்றே ஆண்டுகளில் பதினாறு சிப்காட் பூங்காக்கள் உருவாக்கப்பட்டு உள்ளன என்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியை தெரிவித்து, அதை தாண்டி இன்னமும் இருபத்தி ஒரு புதிய சிப்காட் பூங்காக்கள் அமைப்பதற்கான வேலையை மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்களின் இந்த அரசு செய்து கொண்டிருக்கிறது. இதுவரை ஐம்பது ஆண்டுகளில் இருபத்தி நாலு பூங்காக்கள் என்றால் இந்த மூன்றே ஆண்டுகளில் முப்பத்தி ஏழு பூங்காக்களுக்கான பணிகள் துவங்கி இருக்கின்றன. இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தருணம். இந்த பதினாறு பூங்காக்களின் பணியும் நிறைவு செய்து ஏற்கனவே முடிக்க முடிக்கப்பட்டுள்ளன. விரைவில் தமிழ்நாட்டில் ஐம்பதாவது சிப்காட் பூங்காவுக்கு நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் துவங்கி வைப்பார் என்ற மகிழ்ச்சியான செய்தியும் இங்கே தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தமிழ்நாட்டில் இன்று முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி பன்னெண்டு தொழிற்சாலைகள் உள்ளன. இந்திய அளவில் அதிகமான தொழிற்சாலைகள் இருக்கும் ஒரு மாநிலமாக நமது மாநிலம் இன்று திகழ்கிறது. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற முதல் ஆண்டுக்கு பத்து லட்சம் வேலைவாய்ப்புகளை வழங்குவது என்று உறுதியளித்தார். அந்த வாக்குறுதிகள் வலிமை சேர்க்கும் ஆண்டுக்கு வலிமை சேர்க்கும் விதமாக தொழில்துறை சார்பாக ஆண்டுக்கு ஆண்டொன்றுக்கு சுமார் பத்து லட்சம் வேலை வாய்ப்புகள் என்ற வகையில் தொழில்துறை மூலமாக மட்டும் முப்பத்தி ஓரு லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி காட்டியுள்ளார் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் என்று கூறுவதில் தொழில்துறை பெருமை அடைகிறது. நேற்று முன்தினம் மாண்புமிகு நிதித்துறை அமைச்சர் அவர்கள் மானிய கோரிக்கை உரையில் நிரம்ப வரி வருவாய் கொடுத்த வணிகத்துறை அமைச்சருக்கு நன்றி கூறி கூறினார். ஆனால் வணிக வரிக்கு வணிகம் முக்கியம் என்பதையும் அதற்கு அவர் அலங்கரித்த இந்த தொழில்துறை மிகவும் முக்கியம் என்பதையும் அவர் மறந்துவிட்டார். இந்த மூன்று ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு மொத்த வரி வருவாய் ஏறத்தாழ ஏழு லட்சத்தி முப்பதாயிரம் கோடி என்று நான் கருதுகிறேன். ஆனால் அதே இந்த மூன்று ஆண்டுகளில் சுமார் பத்து லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடுகளை கொண்டு வந்து தமிழகத்தில் குவித்துள்ளது திராவிட மாடல் அரசின் இந்த தொழில்துறை என்பதில் தொழில்துறை பெருமை கொள்கிறது. இதன் மூலம் முப்பத்தி ஒரு லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கி அதிகம் இந்த இந்த மூன்று ஆண்டுகள் செய்திருக்கிறோம். ஆனால் இந்த ஒரே ஆண்டில், குறிப்பாக இந்த ஓராண்டில், கடந்த ஓராண்டில் ஏழு லட்சம் கோடி முதலீடுகளை ஈர்த்த ஒரு பெருமை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே சாரும். இதற்கு முக்கிய காரணம் இதற்கு முக்கிய காரணம் உலகமே வியக்கும் வண்ணம் புதிதாக கட்டப்பட்ட நமது சென்னை ட்ரேட் சென்டர் பேஸ் டூவில் ஜனவரி ஏழு மற்றும் எட்டாம் எட்டாம் தேதி அன்று நடந்த உலக உலக முதலீட்டாளர்கள் மாநாடு தான் என்று கூறினால் அது மிகையாகாது. முப்பதற்கும் மேற்பட்ட நாடுகளில் இருந்து ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்ட அந்த நிகழ்வுகளில் America, England, Singapore, Japan, Korea, South Korea, France, Australia, Germany மற்றும் டென்மார்க் என ஒன்பது பங்குதாரர் நாடுகளும் இரண்டு சர்வதேச பங்குதாரர்களான தாய்பே பொருளாதார கலாச்சார மையம் மற்றும் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியா ஆகிய அமைப்புகள் கலந்து கொண்டனர். இதன் மூலம் கடந்த அதிமுக ஆட்சியில் நடத்தப்பட்ட உலக மூட்ட முதலீட்டாளர்கள் மாநாட்டில் மூலம் ஈர்க்கப்பட்ட ஈர்க்கப்படப்பட்டதாக சொல்லப்படும். நான் ஏன் சொல்லப்படும் சொல்றேன் உங்களுக்கு தெரியும். நிறைய சொன்னாங்க, அவ்வளோலாம் வரல. அதுக்குள்ள இப்ப நான் அவங்க இல்லாத நேரத்துல நம்ம போனா இல்லாத நேரத்துல நீங்க பேசிட்டீங்கன்னு சொல்லுவாங்க. எனவே அதை நான் ஒரு அவை அடக்கம், அவை மரியாதை அதை ஒட்டி அதை நான் விட்டு விடுகிறேன். ஏன்னா அவங்க இருக்கும்போது விவாதித்தால் அது நாகரிகமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனவே அதை ஒதுக்கி விடுகிறேன். ஆனால் அவர் ஈர்த்ததாக அவர்கள் ஈர்த்ததாக சொல்லப்படும் அந்த கூட்டுத்தொகையை விட நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் இந்த அரசு அதிகமாக ரூபாய் ஆறு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி நூத்தி எண்பது கோடி ரூபாய்க்கான முதலீடுகளை ஈர்த்து ஒரு பெருமை வாய்ந்த ஒரு முதலமைச்சராக நமது முதலமைச்சர் இங்கே வீட்டிருக்கிறார். அதுவும் குறிப்பாக சொல்லணும்னா அவங்க கொண்டு வந்த அந்த ரெண்டு ஜிம்ல வந்து கன்வர்ஷன் ரேட் நீங்க பார்க்கணும். முதல்ல எவ்வளவு இல்ல பல பல ஸ்டேட் வந்து பல விஷயங்கள் சொல்றாங்க. நாங்க இருபதாயிரம் இருபது லட்சம் கோடின்றாங்க, பத்து லட்சம் கோடின்றாங்க, முப்பத்தி மூணு லட்சம் கோடிலாம் ஒரு சில பேர்லாம் சொல்றாங்க. அவங்களோட ஜிஎஸ்டிபி எல்லாம் பன்மடங்கு ஜாஸ்தியா சொல்றாங்க. ஆனால் நான் கூற விரும்புவது அந்த கன்வர்ஷன் ரேட் எவ்வளவு முதலீடுகள் அங்க எம்ஓ போடப்படுகின்றன, அதுல எவ்வளவு வந்து ஒரு தொழிலாக மாறி அதன் மூலம் வேலை வாய்ப்புகளாக மாறுது என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை தான் கன்வர்ஷன் ரேட் என்று கூறுகிறோம். அந்த கன்வர்ஷன் ரேட்டை பொறுத்தவரை மீண்டும் அவர்கள் இல்லாதனால மீண்டும் ரொம்ப டீட்டெயில் குள்ள போல. ஆனால் மிக சொற்பமான கன்வர்ஷன் ரேட் தான் சென்ற அவர்களின் ஜிம் ஒன்று ஒன்று மற்றும் இரண்டில் இருந்தது. ஆனால் இந்த ஜிம்மில் இந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் நாங்கள் உறுதி கூறியதை போல அந்த மாநாடு நிறைவடையும் போதே மாண்பு முதலமைச்சர் இதுக்காக தனியா ஒரு கமிட்டி போட்டு இதை ஃபாலோ அப் பண்ணுவோம், அதை ஃபாலோ அப் செஞ்சு ஒவ்வொரு எம்ஓயும் கன்வெர்ட் ஆகிறதை நாங்கள் உறுதி செய்வோம் என்று கூறினார். அதை உறுதி செய்து இன்று இந்த ஆறு ஏழு மாதங்களில் மட்டும் ஏறத்தாழ அறுநூத்தி முப்பத்தி ஒரு எம்ஓஏக்கள் போடப்பட்டன. அறுநூத்தி முப்பத்தி ஒரு எம்ஓஏக்களில் முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது எம்ஓஏக்கள் இன்று அட்வான்ஸ் ஸ்டேஜில் இருக்கின்றன. அதாவது அறுபது சதவீதம், நாங்க சொன்னது ஐம்பது சதவீதத்துக்கு மேல இருந்தாலே பெரிய விஷயம் எல்லாம் சொன்னாங்க. ஆனால் அறுபது சதவீதம் கன்வர்ஷன் ரேட்டை உறுதி செய்யுள்ள மகத்தான ஒரு முதலமைச்சர் தான் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் என்பதில் என்பதில் யாருக்கும் ஐய வேண்டாம். ஆனால் இந்த மாநாட்டில் பணிகளை தொடரும் போது இந்த மாநாட்டு பணிகளை தொடரும் போது மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள் எத்தனை லட்சம் கோடி ரூபாய்க்கான ஒரு நிதியை கொண்டு வருவேன் அவர் கேட்கவே இல்லை. எப்ப போனாலும் அவர் கேட்டதெல்லாம் எத்தனை லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவாய், எங்கெங்கே அந்த வேலை வாய்ப்புகளை உருவாக்குவாய் என்றுதான் கேட்டு வந்தார். ஆகையால் தான் ஒரு மாற்றம் இந்த ஒரு மாநாட்டின் மூலம் மட்டும் இருபத்தி ஆறு லட்சத்தி தொண்ணூறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தும் வகையில் அறுநூத்தி முப்பத்தி ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தப்பட்டன. ஆட்சி பொறுப்பேற்றவுடன் தமிழ்நாட்டின் ஒரு டிரில்லியன் டாலர் பொருளாதார இலக்கை நோக்கி மாண்புமிகு நமது திராவிட நாயகன் முதலமைச்சர் அவர்களின் இந்த பயணம் அதை நோக்கியே இருந்து வருகிறது. ஏனென்றால் இந்த இலக்கை நோக்கி பயணிக்கும் போதுதான் தமிழ்நாட்டின் அனைத்து தரப்பு மக்களுக்குமான சமச்சீரான வளர்ச்சி கிடைக்க கிடைக்கும் என்பதில் உறுதியாக ஒரு நம்பிக்கையோடு இருந்து வருகிறார்.
நமது இளைஞர்களுக்கு அப்போதுதான் உயர்தர வேலை வாய்ப்பும் கிடைக்கும் என்பதில் அவர் உறுதியாக இருந்து வருகிறார். எல்லோருக்கும் எல்லாம் என்ற அந்த அவர் அவர் கூறுகையில் அதன் முழுமையான பொருளையும் புரிந்து கொண்டு அந்த இலக்கை நோக்கி அவரின் செயல்பாடுகளை அமைத்து அமைத்து வருகிறார். எனவேதான் முதலீட்டாளர்களின் மாநாட்டின் மூலம் வேலைவாய்ப்புகளை உறுதி செய்ய செய்வதோடு பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியும் உறுதி செய்ய வேண்டும் என்று அவர் உறுதியாக இருந்தார். அதுவும் குறிப்பாக தென் தமிழகத்திற்கும் டெல்டா பகுதிகளுக்கும் மேற்கு மண்டலத்துக்கும் புதிய தொழில் பூங்காக்கள் தொழிற்சாலைகளும் கொண்டு வர வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டார். அதன் விளைவாகத்தான் மிக பெரும் முயற்சிக்கு பிறகு உலகமே வியந்த ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு வின்பாஸ்ட் மின் மின் வாகன உற்பத்தி நிறுவனம் தூத்துக்குடிக்கு கொண்டு வரப்பட்டது. அதுவும் மிகப்பெரிய ஒரு வரலாற்று காணாத ஒரு பேரிடருக்கு பேரிடரை தொடர்ந்து தூத்துக்குடி சந்தித்த அந்த நிலையில் அந்த காயங்களுக்கு ஒரு மருந்தாக தூத்துக்குடி தொழில் வளர்ச்சிக்கு ஒரு புதிய ரத்தம் பாய்ச்சியுள்ளார் நமது மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள். இதன் மூலம் தூத்துக்குடி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மின் வாகன உற்பத்தி மற்றும் அதை சார்ந்த பல புதிய நிறுவனங்கள் அமைந்து பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு உயர்தர வேலைவாய்ப்புகள் நிச்சயம் உறுதி செய்யப்பட்டுள்ளன. அதே போல வரலாற்று வரலாற்றில் முதல் முறையாக டெல்டாக்காரன், நான் ஒரு டெல்டாக்காரன் என்று அவர் பெருமையாக கூறிக்கொள்ளும் நமது டெல்டாக்காரர் முதலமைச்சர் அவர்கள் டெல்டா பகுதியில் தொழில் வளர்ச்சிக்காக ஊக்குவிப்பதற்காக முன்னூறு ஏக்கர் பரப்பளவில் நூத்தி இருபது கோடி ரூபாய் செலவில் புதிய சிப்காட் தொழில் பூங்காவை அவர் அறிவித்திருக்கிறார். நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த பணி தொடங்குவதற்கு முன்பாகவே பல நிறுவனங்கள் பல நிறுவனங்கள் ஏற்கனவே இதுல நிறைய இன்ட்ரெஸ்ட் காமிச்சிட்டு வராங்க. அதனால நிச்சயமாக டெல்டா மக்களுக்கு டெல்டாக்காரர் நமது முதலமைச்சர் அவர்கள் வேலைவாய்ப்பை நிச்சயம் உறுதி செய்வார் என்று கூறுவதில் கூறுவதில் இந்த இந்த துறை பெருமகிழ்ச்சி அடைகிறது. விரைவில் புதுக்கோட்டைக்கும் மாண்புமிகு அமைச்சர் உள்ளிட்ட அனைவருக்கும் சொல்றேன், விரைவில் புதுக்கோட்டைக்கும் புதிய சிப்காட்டுகள் உருவாக்கப்படும் என்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியை இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அதான் சொல்லிட்டேன், எல்லாருக்கும் நிச்சயமா இருக்கு. கடலூருக்கு தான் நீ சொல்லிட்டீங்களே, அதான் எல்லாம் ஒட்டுமொத்தமா சொல்லிட்டேன், எல்லாரும் கேட்டீங்க, எல்லாருக்கும் இருக்கு.
இவங்க எல்லாரும் கேட்கறது அது அல்ல, கேட்கறது அவங்க எங்க மாவட்டத்துக்கு உண்டாண்டி கேட்கல, டைமை பார்க்க காட்டுதாங்க எல்லாரும்.
நூறு முடிஞ்ச முடிஞ்ச முடிஞ்சு நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே மிகப்பெரிய தொழில் வளர்ச்சி கண்ட கோவை உள்ளிட்ட மேற்கு மண்டலத்துக்கு அப்பகுதியில் சார்ந்தவர்கள் ஆட்சியில் இருந்த போது கூட எந்த ஒரு புதிய தொழில் தொழில் வளர்ச்சியையும் கொண்டு வரவில்லை என்ற மக்களின் கோரிக்கையை போக்குவதற்கு ஏக்கத்தை போக்குவதற்காக வாக்களித்தாலும் வாக்களிக்காவிட்டாலும் அனைத்து தரப்பு மக்களின் அரசாகவே திராவிட மாடல் அரசு இருக்க வேண்டும் என்பதில் திடமாக இருக்கும் திராவிட நாயகன் அவர்கள் மேற்கு மண்டலத்துக்கு மிக அத்தியாவசிய தேவையான கடந்த ஆட்சியில் கிடப்பில் போடப்பட்ட கோவை விமான நிலைய விரிவாக்க பணியில் முதலில் முதலில் கையில் எடுத்தார். ஆட்சி பொறுப்பு ஏற்றவுடன் ஏறத்தாழ இரண்டாயிரத்தி நூறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அந்த வேலைகளை இப்பொழுது முழுமை முழுமையாக முடிக்கப்பட்டு, அதுவும் கடந்த ஆறு ஏழு மாதங்களில் பல முக்கிய கூட்டங்களை போட்டு அந்த வேலைகள் இப்போ முழுமையாக முடிக்கப்பட்டு வெகு விரைவில் கோவை விமான நிலைய விரிவாக்க பணி தேவையான அனைத்து நில எடுப்பு நிலப்பு நில எடுப்பு பணிகளும் முடிக்கப்பட்டு வெகு விரைவில் அந்த விரிவாக்க பணி துவங்கும் என்று கூறுவதில் இந்த துறை பெருமை கொள்கிறது. கோவை உள்ளிட்ட மேற்கு மண்டல மக்களுக்கு இந்த செய்தி மிகுந்த மகிழ்ச்சியை நிரம்ப தரும் என்று நிச்சயம் நம்புகிறோம். இதன் மூலம் கோவை மக்களுக்கு தேர்தல் நேரத்தில் திமுக கொடுத்த பெரிய வாக்குறுதிகள் ஒன்றை நிறைவேற்றுகிறோம் என்ற முறையிலும், சொன்னதை செய்யும் திமுக உடன்பிறப்பு என்ற முறையிலும் பெருமை கொள்கிறேன். அதே போல மேற்கு மண்டலத்தில் மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை, வடமேற்கு மண்டலத்தில் மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை உருவாக்க வேண்டும். மேற்கு மண்டலத்திலும் சிட்கோ டிட்கோ சிப்காட் பூங்கா வாரப்பட்டியிலும், சேலத்தில் கைத்தறி பூங்காவையும், திருப்பூர் மற்றும் சேலத்தில் மினி டைடல் பூங்காவையும் இந்த அரசு நிறுவி வருகிறது. மிகப்பெரிய வளர்ச்சியை கொண்டு வருவது இந்த பகுதிக்கு கொண்டு வருவதில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முனைப்பாக இருக்கிறார். திரு அருள் அவர்கள் நேற்று இங்கே பேசும்பொழுது கூட சேலம் விமான நிலைய விரிவாக்க பணியை குறித்து அவர் கேட்டார். அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர் நிலம் எடுக்கும் பணி அங்கே துவங்கிவிட்டது. வெகு விரைவில் அந்த விமான நிலைய விரிவாக்க பணியும் நிச்சயம் முடிக்கப்படும். வடமேற்கு பகுதிகளுக்கு குறிப்பாக முத்தமிழர் கலைஞர் அவர்களின் காலத்திலேயே ஓசூர் பகுதிக்கு மிகப்பெரிய தொழில் வளர்ச்சியை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் டிவிஎஸ் போன்ற பெருநிறுவனங்களை அங்கே கொண்டு வந்து சேர்த்தார். இப்பொழுது ஓசூர் டூ பாயிண்ட் டூ என்று சொல்லும் அளவிற்கு ஹொசூருக்கு புதிய விமான நிலையத்தை ஒதுக்கி அறிவித்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அங்கே புதிய ஒரு இண்டஸ்ட்ரியல் ஒரு பெரிய புரட்சியை கிக் ஸ்டார்ட் செய்திருக்கிறார். வெளியே இருக்கும் சிலர் இந்த விமான நிலையத்தில் பல பல சந்தேகங்களை எழுப்பி வருகிறார்கள். ஒரு அரசாங்கம், அதுவும் திராவிட நாயகன் அவர்களின் அரசாங்கம், ஒரு திட்டத்தை அறிவிப்பதற்கு முன்னர் மிகுந்த உன்னிப்பாக அந்த திட்டத்தின் அந்த செயல்பாடுகளை எப்படி செய்ய முடியும், எப்படி அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியும் என்பதையெல்லாம் தீர ஆராய்ந்து பிறகு இந்த திட்டத்தை அறிவிப்பார்கள் என்பதை மட்டும் இங்கே கூறி, நிச்சயமாக ஓசூரில் புதிய விமான நிலையம் அமையும் என்று உறுதியாக கூறுகிறேன். Tamilnadu டின் பல பகுதிகளுக்கும் தொடர்ந்து அவர் திட்டங்களை கொண்டு வந்திருக்கார். இந்த நம்ம அவை முன்னோருக்கு ரெண்டு ஒரே ஒரு சின்ன செய்தி அது சொல்லணும்னு அப்புறம் அவருக்கு வச்சுப்பாரு. அதனால வேலூரில் உள்ள டெல் மற்றும் மைமண்டலம் பகுதியில் சிப்காட் உருவாவதற்கான பணிகள் துவங்கி இருக்கின்றன. வேலூரில் புதிய டைடல் நியோ பார்க் அது அது துவங்கும், அந்த பணியும் வெகு விரைவில் துவங்கும், வெகு விரைவில் திறப்பு விழா நடக்கும். இந்தியாவில் முதலீடு செய்ய எல்லோரும் முன் வந்த முன்வரும் போது பல நிறுவனங்கள் இன்வெஸ்டர்ஸ் இங்கே வரும்போது முதல் கதவு அவங்க தட்டுறது வந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் இந்த அலுவலகமாகத்தான் இருக்கிறது. ஆகையால் தான் இன்று டாடா ஜாகுவார் லேண்ட் ரோவர் போன்ற பெருநிறுவனங்கள், அது ராணிப்பேட் போன்ற வட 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 மாவட்டங்களுக்கு அங்கே சென்று அவர்களது புதிய நிறுவனங்களை துவங்குவதற்காக ஒன்பதாயிரம் கோடி ரூபாயில் பதினாலாயிரம் கோடி பதினாலாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கும் இந்த மகத்தான நிறுவனம் டாடா Jaguar Land Rover Land Rover வாகன தயாரிப்பு நிறுவனம் இங்கே வந்து வந்து சேர்ந்திருக்கிறது. அது ஒரே ஆண்டுல ஒரே ஆண்டுல ஒரே ஆண்டுல வின்ஃபாஸ்டும் வருது, டாடா லேண்ட் ரோவர் ஜேஎல்ஆரும் வருதுன்னா இது வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தருணம். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பேரவைத் தலைவர் அவர்களே, இது போன்ற ஒரு நிகழ்வு இதுவரை தமிழகத்தில் நடந்ததில்லை. இப்பொழுது தூத்துக்குடி, சென்னை, கோயம்புத்தூர், ராணிப்பேட்டை, ஒசூர் என்று ஐந்து ஆட்டோமொபைல் ஹப்ஸ் கொண்ட ஒரே த- நாடாக Tamil மாநிலமாக நமது Tamilnadu என்று விளங்குகிறது. இதை தாண்டி இந்த வெறும் ஆட்டோமொபைல்ல மட்டும் இல்ல, உற்பத்தி துறையில் மட்டுமில்லாமல் சேவை துறையிலும் மிகப்பெரிய சாதனைகளை படைத்து வருகிறார் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். கடந்த ஒரே ஆண்டில் Hitachi Energy, U P S, Adidas, Qualcomm, Acardis போன்ற பல உலக பிரசித்தி பெற்ற நிறுவனங்கள் தங்கள் உலக உலகளாவிய திறன் மையங்களை ஜிசிசி இங்க.